Sholinganallur தொகுதிக்குட்பட்ட பாலவாக்கத்தில் மிக்ஜாம் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணியாற்றிய தூய்மை பணியாளர்கள், மின்சாரத்துறை பணியாளர்கள், மருத்துவ பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மாநகராட்சி பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கு தனது சொந்த செலவில் நூத்தி அறுபது நபருக்கு நூத்தி எண்பத்தி மூன்றாவது வட்ட திமுக சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. sholinganallur தொகுதிக்குட்பட்ட பாலவாக்கத்தில் மிக்ஜாம் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணியாற்றிய தூய்மை பணியாளர்கள், மின்சாரத்துறை பணியாளர்கள், மருத்துவ பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மாநகராட்சி பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கு தனது சொந்த செலவில் நூத்தி அறுபது நபருக்கு நூத்தி எண்பத்தி மூன்றாவது வட்ட திமுக சார்பில் அரிசி, எண்ணெய் உட்பட பத்து மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க நூத்தி எண்பத்தி மூன்றாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் தமிழரசி சோமு ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது. மேலும் இதில் அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.